Hi my dear friends, வணக்கம் and welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முந்திரி எடுத்துருக்கேங்க. முந்திரி, பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேங்காய் துருவல் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இது லைட்டாக ஒரு செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பிரெட் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவல், சர்க்கரை இதெல்லாமே அது கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பிரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இப்போ மேலே இந்த மாதிரி இன்னொரு பிரெட் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் தோசைக்கல் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் அதே பேன் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பிரெட் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சிடலாம். இந்த மாதிரி தட்டு மட்டும் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரெட்டை திருப்பி போடும்போது தேங்காய் துருவல், சர்க்கரை எல்லாமே வெளியில் வந்துடும் இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் ஏதாச்சும் எடுத்து வச்சிடலாங்க. இஞ்சி பூண்டு தட்டுறக்கல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நான் மேலே வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாங்க. எடுத்து அந்த தட்டை இப்போ வெளியில் எடுத்துடலாம். எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வைக்காம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாமே இந்த மாதிரி திருப்பி போடும்போது வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைட் திருப்பி போட்டுட்டு இல்லைங்களா, இன்னொரு சைடு இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட வெளியில் வராமல் இருக்கும், பார்க்குறக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு இல்லைங்களா, இப்போ அந்த பிளேட்டு வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் ஒரு சைடு மட்டும் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே ப்ரெட் வச்சு ஒரே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.